கண்டிப்பா ட்ரை பண்ணுறேன், கண்டிப்பா ட்ரை பண்ணுறேன், கண்டிப்பா ட்ரை பண்ணுறேன்.
போல மருத்துவ காப்பீடு திட்டத்துக்கு உண்டான அந்த புகைப்படம் எடுக்க பணி இங்க நடக்குது. மருத்துவ காப்பீடு, முதலமைச்சர் மருத்துவ காப்பீடு நீங்க இங்கே பதிவு பண்ணலாம். சமூக நலத்துறை மூலமாக இப்போ நம்ம தமிழக முதலமைச்சர் அன்பு கரங்கள் திட்டம் தொடங்கியிருக்காங்க பாருங்க. சிங்கிள் பேரண்ட், அம்மா அப்பா யாரெல்லாம் ஒருத்தர் மட்டும் தான் இருப்பாங்க. அந்த குழந்தை வந்து 18 வயசு வரைக்கும் படிப்பு செலவுக்காக மாதம் மாதம் அந்த குழந்தை பேர்ல ரூபாய் 2000 முதலமைச்சருடைய அன்பு கரங்கள் திட்டத்தின் மூலமாக வழங்கப்படுகிறது. நீங்க அதுக்கும் பதிவு பண்ணலாம். அதே சமயம் அம்மா அப்பா ரெண்டு பேருமே இல்லாம யாராவது குழந்தைங்க இருந்தாங்கன்னா அந்த வீட்டுல இருக்கவங்க வந்து இங்க பதிவு பண்ணுங்க. மாதம் மாதம் உதவித்தொகை அந்த குழந்தை பேர்ல வழங்கப்படும். 18 வயசு உள்ள அந்த குழந்தைகளுக்கு கிடைக்கும். இதெல்லாம் நீங்க சமூக நலத்துறை மூலமாக நீங்க பெறலாம்.
கீழே போயிடுங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் கீழே.
திருமதி பூங்கொடி ஜெகதீஸ்வரன் அவர்கள் ஏற்பாட்டில் மதிய உணவு வழங்கப்படுகிறது. மனு வழங்க வருகை புரிந்துள்ள பொதுமக்கள் மதிய உணவு பெற்று மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களின் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மக்களின் குறைகளை தீர்க்க மனு வழங்க வருகை புரிந்துள்ள பொதுமக்கள் மாண்புமிகு அமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த முகாமில் 163வது வட்டக்கழகத்தின் மாமன்ற உறுப்பினர் திருமதி பூங்கொடி ஜெகதீஸ்வரன் அவர்கள் வருகை புரிந்துள்ள பொதுமக்களுக்கு மதிய உணவு ஏற்பாடு செய்து வழங்கிக் கொண்டிருக்கிறார். வருகை புரிந்துள்ள பொதுமக்கள் மதிய உணவு பெற்று செல்லும்.
அனைவருக்கும் வீடு வழங்கப்படும் என்பதை தெரிவிக்கிறார்கள். ஆகவே இந்த முகாமை பயன்படுத்தி பொதுமக்கள் மனுக்கள் வழங்குமாறு இங்கு முகாமில் அட்டை பெறுவதற்கான அந்த முகாம் நடக்குது. அதுலேயும் வந்து நீங்கள் அந்த காப்பீட்டு கார்டு இல்லாதவங்க இந்த முகாமை பயன்படுத்தி காப்பீட்டு கார்டு பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பொதுமக்களுக்கு அதனை வழங்குகிறார்.
அதை மட்டும் கட்டினீங்கன்னா வீடு.